இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவான பொருளாதார மந்த நிலையுடன் ஒப்பிடுகையில் வங்கிகளின் நிதிவளம் தற்போது மிகவும் சிறப்பாக உள்ளது. ரிசர்வ் வங்கி பாராட்டு. கொரோனா வைரஸ் ஊரடங்கால் இந்திய பொருளாதாரம் மிக மோசமான நிலையை கண்டிருந்தாலும் வெகு சீக்கிரத்தில் மீள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்று இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கி ஜனவரி மாதத்திற்கான அறிக்கையில் முக்கிய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. அதில் அடுத்த கட்ட கொரோனா வைரஸ் பரவல் சூழலை எதிர்கொள்ளும் முன்பாக ஏற்கனவே இந்தியா மிக மோசமான பொருளாதார சூழலை சந்தித்துள்ளது. இந்த சரிவில் இருந்து மீண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் மேலும் பல சலுகைகளை அளித்தாக வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் நுண் பொருளாதார நடவடிக்கைகளில் வளர்ச்சிக்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. எனினும் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி தனது இலக்கை எட்டுவதற்கு சிறிது காலம் பிடிக்கும் என்று கூறியுள்ளது. வளர்ச்சிக்கான அறிகுறிகள் இப்போது நன்றாக தெரிகிறது என்று கூறியுள்ள ரிசர்வ் வங்கி பணவீக்க அளவும் கட்டுக்குள் இருப்பது இலக்கை அடைவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது என்றும் தற்போதைய சூழல் ஸ்திரமாக நீடிக்கும் பட்சத்தில் அரசு அளிக்கும் சலுகைகள் வளர்ச்சிக்கு மேலும் வழிவகுக்கும் என கூறியுள்ளது. ஆசிய பிராந்தியத்தில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா திகழ்கிறது. மார்ச் மாதத்துடன் முடிவடைந்த நிதியாண்டின் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதமாக உள்ளது. வரும் காலாண்டில் சரிவிலிருந்து மீண்டு கணிசமான வளர்ச்சியை எட்டும் என பொருளாதார காரணிகள் உணர்த்துகின்றன. நுகர்வு அடிப்படையிலான வளர்ச்சியாக இது இருக்கும் என்று தெரிவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் நிதித்துறையின் கடன் சுமைகள் போக்கப்பட வேண்டும். வங்கிகளை பொறுத்தமட்டில் அவற்றின் நிதிநிலை ஆரோக்கியமான அளவிலேயே உள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உருவான பெரும் மந்த பொருளாதார நிலையுடன் ஒப்பிடுகையில் வங்கிகளின் நிதிவளம் தற்போது மிகவும் சிறப்பாகவே உள்ளது. இவ்வாறு ரிசர்வ் வங்கி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.